வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நம்ம இந்த அஸ்ட்ராலஜி டிப்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம். ஜோதிடத்தை பொறுத்தவரையில் 100% வானவியல் சாஸ்திரம். உங்கள் ஹாரஸ்கோப் நல்லா இருக்கோ வீக்காக இருக்கோ, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சூரியனும் சந்திரனும் ராஜ கிரகங்கள். ராஜ கிரகங்கள். இந்த ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருந்துட்டா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். கவலையே பட வேண்டாம். இது ரெண்டு பேரும் ராஜ கிரகங்கள். உங்கள் ஹாரஸ்கோப் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம பதிவுகளில் நான் போடுறேன்ல, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். சரிங்க, அடுத்ததாக ஒன்றாவது பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பார்த்தா சனி வந்து ஒரு பாக்ஸை சுற்றி வர்றதுக்கு 2.5 வருஷம் ஆகும். 12 ராசி சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். இந்த சூரியனில் ஒரு மாதம், சந்திரன் 2.25 நாள், செவ்வாய் 45 days, புதன் 1 month, குரு 1 year, சுக்கிரன் ஒரு மாதம், சனி 2.5 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம். இப்போ ஒரு பாக்ஸில் செவ்வாயோ புதனோ சுக்கிரனோ சனி கூட சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த பலன் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட்டாகும். ஏன் அப்படின்னா இது 2.5 வருஷ பிளானட்டு, இது ஃபாஸ்ட் மூவிங் பிளானட்டு. இது இழுக்கிற இழுக்கு இந்த செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் இழுக்கிற இழுவைக்கு வந்து சனி வர முடியாது, லேட் ஆகும். அதனால் சனியோட எந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அதனுடைய பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து காலதாமதமாகும். அதே ஒரு ஜாதகத்தில் சூரியன் ஒரு ஆணோட ஜாதகத்தில் பலமாக இருந்தது அப்படின்னா தகப்பனாருக்கு உச்சமாக இருந்ததுன்னா தகப்பனாருக்கு இளம் வயதிலே தகப்பனார் மரணம் அடைவார். இல்லைன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் இவருக்கு ரிலேஷன்ஷிப் சரி இருக்காது. ரெண்டு, இவருக்கு உச்சமாக இருந்தானே இவங்க சம்சாரம் எப்போ பார்த்தாலும் நொய்யி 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 நொய்யின்னு இருக்கும். பொம்பளைக்கு லேடிஸ்க்கு உச்சமாக இருந்தானா வீட்டுக்காரன் எப்போ பார்த்தாலும் நொய்யி நொய்யி நொட்டு நொட்டுன்னு பேசிகிட்டு இருப்பான். ரெண்டாவது, ஆணாக இருந்தால் வேறு பெண்ணை நாடுவதற்கும் அவர்கள் மூலம் வாரிசு உருவாகாதற்கும் அக்கம் பக்கம் அப்படியே தொடர்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்று தானே? இது எல்லாமே ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள். சுபகிரகங்கள் எத்தனை சுபகிரகம் பார்க்குதோ அந்த அளவுக்கு குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதே பாவகிரகங்கள் நிறைய பார்த்தா நிச்சயமாகவே நடக்கும். அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சந்திரன் பலமாக இருந்ததுன்னா மாட்டிக்கிங்க எங்கேயாதும். ஆம்பளைங்க பொம்பளையில வலையில் சிக்கிருவீங்க, பொம்பளைங்க ஆம்பளைங்க வலையில் சிக்கிருவீங்க. உச்சம் இருக்கிறவங்களுக்கு அம்மாவுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை இருக்கும். அடுத்ததாக சனி ஆட்சி உச்சம் யாருக்காவது இருந்து அப்படின்னா வீட்டில் திருட்டு போகும். நீங்கள் எல்லாம் வண்டியெல்லாம் எங்கேயோ வச்சுருந்தேன்னா ஜாக்கிரதையாக பூட்டி வச்சுட்டு போங்க. ஹவுஸ் பிரேக்கிங் நிச்சயம் ஆகும். அதாவது சனி பார்த்தீங்கன்னா காலை குறிக்கும். காலில் கை கால் ஈடுபடும் தாம்பத்தியத்தில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படும். சரியாக தாம்பத்தியத்தில் நீங்கள் வந்து பெண்களோடு ஈடுபட முடியாது. செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி சனி ஆட்சி உச்சம் இருந்ததுன்னா உங்களுடைய பின்பகுதி குதம் இருக்குல்ல, அந்த இடம் பாதிப்பு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி லக்னத்தில் சனி இருந்ததுனாலும் பாவகிரகங்கள் இருந்தாலும் ரோட்டில் நடந்து போகும்போது விபத்து ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் உங்கள் ஹாரஸ்கோப்பில் இருந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் தேவை இருந்தாலும் சரி, பேசிக் அஸ்ட்ராலஜி படிக்கணும்னாலும் சரி, அஸ்ட்ராலஜியில் உயர்கல்வி PhD வரை எங்களோட நீங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649.